أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு மூமின் அவனுடைய இந்த உலக வாழ்க்கையும் தாண்டி அவனுக்கு மறுமை வாழ்க்கை என்பது இருக்கிறது. மறுமை வாழ்க்கையை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கை தான் ஒரு மூமினுடைய இம்மை வாழ்க்கை. இம்மை வாழ்க்கையில் நாம் சிறந்த முறையில் நட நடந்து கொண்டோம் என்று சொன்னால், நல்ல மனிதராக வாழ்ந்தோம் என்று சொன்னால், மறுமையில் நமக்கு உயர்ந்த பரிசு நிச்சயமாக இருக்கிறது என்பதை நாம் நம்புகிறோம். அதே மாதிரி இந்த உலகத்தில் தீயவர்களாக நாம் இருந்தோம் என்றால் மறுமையில் நமக்கு கொடிய நரகம் என்கின்ற ஒரு வேதனை இருக்கிறது என்பதையும் நாம் நம்புகிறோம். இப்போ மறுமை வாழ்க்கை தான் ஒரு மூமினுடைய முக்கியமான வாழ்க்கை என்று இருக்கும் பொழுது, இந்த உலக வாழ்க்கையை அவன் எப்படி அமைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கவனம் என்பது நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நமது வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை அடிப்படையாக கொண்டு நமது வாழ்க்கையை அமைத்து கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு மறுமை வாழ்க்கை மிக பிரகாசமாக இருக்கும் என்ற அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மறுமையில் நமக்கு வழங்கப்படுகின்ற பரிசு, அந்த பரிசு என்ன என்று சொன்னால் சொர்க்கம். சொர்க்கம் என்கின்ற ஒரு பரிசை நாம் கண்ணால் பார்க்கவில்லை. அதனால் அதை பற்றி பேசும்போது நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆர்வம் என்று வருவது கிடையாது. ஏன்னா மனிதன் வந்து கண்ணால் பார்க்கக்கூடிய ஒன்றுக்கு அதிகம் ஆர்வம் காட்டுகிறான். இந்த உலகத்துல உலக செல்வங்களை கண்ணால் பார்க்கிறான். வீடு, வாசல், கார் போன்ற ஏனைய விஷயங்கள், தங்கம், வெள்ளி, அந்த மாதிரியான விஷயங்களை கண்ணால் பார்க்கும்போது அவனுக்கு ஆர்வம் வருகிறது. சொர்க்கம் என்று சொல்லும்போது அதில் பெரிய ஆர்வம் வருகிறதா என்று கேட்டால், அது ஒரு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற அளவுல தான் அதை நம்ம எடுத்துக்கொள்கிறோமே தவிர, அதில் ஆர்வப்பட்டு அதற்குண்டான முயற்சியை செய்யக்கூடியவர்களாக நாம் இல்லை பெரும்பாலானோர். அப்போ அந்த முயற்சியை செய்யக்கூடியவர்களாக, அதில் ஆர்வப்படக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் நிச்சயமான ஒரு மறுமை வாழ்க்கை என்பது நமக்கு பிரகாசமான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், வல் ஆஹிரத்து ஹைரு வ அப்கா, மறுமைதான் உண்மையானதும் நிலையானதுமாகும் என்று சொல்லி காட்டுகிறான். அப்ப உலக வாழ்க்கை என்பது நமக்கு முடிந்துவிடும் என்று நமக்கு நன்றாகவே தெரியும். நேற்று நம்மோடு இருந்தவர்கள் இன்று நம்மோடு இல்லை. நாமும் ஒரு நாள் போய்விடுவோம். இந்த உலகத்துக்கும் நமக்கும் மிகப்பெரிய ஒரு இணைப்புலாம் கிடையாது. போய்விட்டோம் என்று சொன்னால் கொஞ்ச நாள் தான் நம்மளை நினைவில் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நமக்கும் உலகத்துக்கும் மிகப்பெரிய ஒரு இடைவெளி ஏற்பட்டுவிடும். நமது வாழ்க்கையெல்லாம் மறுமை வாழ்க்கை தான், மறுமை வாழ்க்கை தான் நமக்கு நிரந்தரமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப மறுமை வாழ்க்கையில அந்த சொர்க்கம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஆவல், ஆர்வம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னால், அதை பற்றிய நினைவுகள் நமக்கு இருந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னால், நமது வாழ்க்கையுடைய செயல்பாடுகள் சீராகக்கூடியதாகவும் செம்மையாகக்கூடியதாகவும் இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு நினைவுகளை நாம் எப்போதும் மேலோங்கியவர்களாக இருக்க வேண்டும். மறுமை வாழ்க்கை தான் உண்மையானதும் நிலையானதும் ஆகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சொர்க்கத்துல நூறு படித்தரங்கள் இருக்கிறது. நம்ம சொர்க்கம் சொல்லி ஒரு சின்ன வார்த்தையில நம்ம அதை சுருக்கிட்டு கடந்துடுறோம். ஆனா சொர்க்கத்தை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லும்போது அதுல நூறு படித்தரங்கள் இருக்கிறது. அறப்போர் புரிந்தவர்களுக்கு அல்லாஹ் வந்து உயர்ந்த ஒரு பரிசை அங்க வச்சிருக்கிறான். அது என்ன உயர்ந்த பரிசுன்னு சொன்னா, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற ஒரு படித்தரம், சொர்க்கத்திலேயே உயர்ந்த ஒரு படித்தரமாக அந்த படித்தரம் இருக்கிறது. அதை அரைப்போர் செய்தவர்கள் அந்த மாதிரியான ஒரு கேட்டகரியில் உள்ளவங்க அது நேரடியாகவே அதற்கு சென்று விடுவார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஹாரிசா இப்னு சுராக்கா அல் அன்சாரி என்கின்ற ஒரு நபித்தோழர், அவர் பத்ர் போரில் கலந்து கொண்டிருக்கிறார். பத்ர் போரில் வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு சின்ன கூட்டமாக முஸ்லிம்களுடைய படை என்பது இருந்தது. அந்த படையில ஒருவராக இருந்தவர் தான் இந்த ஹாரிசா இப்னு சுராக்கா அவர்கள். அவர்கள் அந்த பரு பத்ர் போரில் வந்து கொல்லப்படுகிறார்கள். எங்கிருந்தோ வந்த ஒரு அன்புனால் அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். அவர்களுடைய இழப்பு என்பது அவர்களுடைய தாயாருக்கு மிகப்பெரிய ஒரு கவலையை ஏற்படுத்துகிறது.
எல்லா தாய்மார்களும் அதுல வந்து மகன் இழந்ததுன்னு சொன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவலை இருக்கும். நிச்சயமாக நமக்கு இருக்கும். நல்லவனாக இருந்தாலும் சரி, கெட்டவராக இருந்தாலும் சரி, தாய்க்கு வந்து மகன் வந்து மிகப்பெரிய ஒரு அன்பு செலுத்தக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். அவர்களுடைய நினைவுகள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதுக்கு நம்ம நடைமுறை சாட்சியே நம்ம போதும். நாம உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல நம்மளுடைய எல்லா செயல்பாடுகளையும் அரவணைக்கக்கூடியவர்களாக அல்லது அதை ஆதரிக்கக்கூடியவர்களாக தாய்மார்கள் இருப்பார்கள். அதற்கு காரணம் மிகப்பெரிய ஒரு அன்பு என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அப்ப இப்பேற்பட்ட அன்பின் காரணமாக அல்லாஹ்வின் தூதரிடம் அந்த ஹாரிசா இப்னு சுராக்கா அவர்களுடைய அன்னையார், அவர்களுடைய தாயார் வந்து கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, என் மகன் வந்து போரில் வந்து உயிர் தியாகம் செய்திருக்கிறான், அவனுடைய நிலை என்ன என்பதை வந்து நீங்க எனக்கு அறிவிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நிலை? இறந்து போயிட்டாரு, ஷஹீதாக ஆக்கப்பட்டிருக்கிறாரு. என்ன நிலையை பற்றி கேட்குறாங்கன்னு சொன்னா, அவருடைய மறுமை நிலை என்ன என்பதை எனக்கு அறிவிங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. மறுமை நிலையை பொறுத்த வரைக்கும் அல்லாவிடம் உள்ளது. அல்லாஹ் அறிவித்து கொடுத்தால் தவிர அல்லாவின் தூதருக்கு அதை பற்றிய ஞானம் கூட இருக்காது. அப்ப அல்லாஹ் தூதருக்கு அல்லாஹ் எதை அறிவித்து கொடுத்தானோ அதைத்தான் அவர்கள் சொல்வார்கள். அப்போ அந்த அம்மா கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, என் மகன் வந்து சொர்க்கத்துல இருக்கிறான் என்று சொல்லி நீங்கள் எனக்கு நற்செய்தி சொன்னீர்கள் என்று சொன்னால் அவனுக்காக நான் வந்து கண்ணீர் சிந்த மாட்டேன். இல்லை என்று சொன்னால் நான் எப்படி நடைமுறையாக என்ன செய்யறேன்னு சொன்னதை நீங்க பார்ப்பீங்க, ரொம்ப துன்பப்படுறேன், ரொம்ப கவலைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து அல்லாஹ்வின் தூதரிடம் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதர் அவங்க சொல்றாங்க, உன்னுடைய மகனுடைய பிரிவு உன்னை மிகவும் வாட்டுகிறதா என்று சொல்லி கேட்டுவிட்டு அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, சொர்க்கத்துல ஏராளமான படித்தரங்கள் இருக்கிறது, உனது மகன் வந்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற அந்த இடத்தில் இருக்கிறார் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் வந்து அந்த தாயாருக்கு அந்த மகனை பற்றிய ஒரு நற்செய்தியை சொன்னார்கள். போரில் கலந்து கொண்டு ஒருத்தர் வந்து உயிர் தியாகம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு உயர்ந்த அந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற அந்த சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் இன்னொரு செய்தியில் சொல்றாங்க, நீங்கள் அல்லாஹ்விடம் கேட்டால், சொர்க்கத்தை தான் கேட்கிறீங்க, இந்த உலகத்துல பிரார்த்தனை செய்யும் போது மறுமை பற்றிய ஒரே ஒரு உங்களுக்கு ஆர்வம் கேள்வி எதுவாக இருக்குன்னு சொன்னா, இறைவா என்னை சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்த்து விடு என்றுதான் நம்ம கேட்கிறோம். ஒவ்வொருத்தரும் கேட்கிறோம். ஆனா அந்த சொர்க்கத்துக்கு உண்டான ஆர்வத்தோடு கேட்கிறோமாங்கிறது தான் பிரச்சனை. அப்படி ஆர்வமா கேளுங்க, எந்த அளவுக்கு கேளுங்க என்று சொன்னால் அதன் உயர்ந்த ஒரு படித்தரம் இருக்கிறது, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற அந்த படித்தரம். அதை வந்து நீங்க கேளுங்க. அல்லாஹ்வுடைய அரசுக்கு மிக அருகில, அடுத்த அரசுன்னு சொன்னா அதுக்கு அடுத்த படித்தரத்துல இந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற அந்த படித்தரம் இருக்கிறது. அதுக்கு அடுத்ததுதான் படித்தரம் ஏக ஏராளமான படித்தரம், நூறு படித்தரம் சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு படித்தரமும் வானத்துக்கும் பூமிக்கும் உள்ள இடைவெளி அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு படித்தரம் கொண்டதாக இருக்கும். கடைசி நிலையிலேயும் செல்வார்கள். ஆனால் நீங்கள் முதல் தரத்தை கேளுங்க என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் சொன்ன ஒரு செய்தியை நம்ம ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அப்ப சொர்க்கத்தை பற்றிய ஒரு ஆர்வம், ஒரு எதிர்பார்ப்பு நம்மிடையே இருந்தால் மட்டும்தான் இப்படி கேட்க முடியும். இல்லைன்னு சொன்னா நம்ம என்ன கேட்கிறோம்? உலகத்தை பற்றிய அதிகமான விஷயங்கள் கேட்போம். கேட்கணும், அல்லாஹ்விடம் தான் கேட்கணும். அல்லாஹ்வை விட்டுவிட்டு மற்றவர்களிடம் எந்தவித கோரிக்கையும் நாம் ஏற்படுத்திவிடக் கூடாது. அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும், அவனிடமே நாம் உதவி கேட்க வேண்டும், எல்லா விதமான நிவாரணத்தையும் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். அதே நேரத்தில் மறுமை பற்றிய நமது ஆர்வம் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால், இறைவா சொர்க்கத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற அந்த முதல் படித்தரத்துடைய சொர்க்கத்துக்கு எங்களை தகுதியுடையவனாக ஆக்கு, நாங்கள் அதில் செல்ல வேண்டும், எங்களுக்கு அதை தான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடம் முறையிடக்கூடிய ஆர்வம் என்பது நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இதை வந்து நம்ம சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை பற்றி நம்ம என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம்? யாராவது மூத்தாயிட்டாருன்னு சொன்னா அவருக்காக ஒரு துவாவை எழுதி போடுவார்கள், இறைவா இவருக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுப்போம். நமக்காக மற்றவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஒரு அம்சமாகத்தான் இன்னைக்கு சமுதாயத்துல இந்த ஃபிர்தௌஸை கேட்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கிறது. யாராவது மரணிச்சிட்டாங்கன்னு சொன்னா அவருக்காக ஒருத்தர் அறிவிப்பார், அவருக்கு ஜன்னத்தை ஃபிர்தௌஸ் என்கின்ற சொர்க்கத்தை கொடுப்பதற்கு நீங்க பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அறிவிப்பாரு. அல்லது ஏதாவது எழுதி போடக்கூடிய ஒரு இமேஜை நீங்கள் பார்த்தீர்கள். அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலைதான் இருக்கிறதே தவிர, நம்மளுடைய பிரார்த்தனையில் நாம் நமக்காக இறைவா எனக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற அந்த உயர்ந்த சொர்க்கத்துடைய நன்மையை எனக்கு ஏற்படுத்து என்று அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அது நமக்கு உய உயர்ந்த ஒரு படித்தரத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சில விஷயங்களை இதற்கு தகுதியாக வைத்திருக்கிறான். அந்த தகுதி நம்மிடம் இருக்கிறதா என்பதையும் நாம் சோதித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் தாண்டோண்டித்தனமாக இருந்துவிட்டு உலகத்தில் உள்ள அனைத்து விதமான அநியாயமும் செய்துவிட்டு நல்லதுக்கு முகம் கொடுக்காமல் தீயதுக்கு முகம் கொடுத்து விட்டு, தர்மம் செய்யாமல் கஞ்சத்தனம் செய்து வைத்துவிட்டு நாம் வெறுமனே வாய் வார்த்தையில் இதை கேட்பதினால் எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. நமக்கு உளப்பூர்வமாக நமக்கு அல்லாஹ் வழங்கிய எல்லா விதமான நன்மைகளையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மூமினாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அதை ஆர்வப்படுவதற்கு ஒரு முதல் நிலையாக, படிநிலையாக அது இருக்கும். அப்பேற்பட்ட விஷயங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூமின்களுக்கு திருமறை குர்ஆன்ல கவனப்படுத்தி இருக்கிறான். அது என்ன விஷயம் என்பதை நாம் கருத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், கத் அஃலஹல் முஃமினூன், இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். இந்த குணங்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய அந்த குணங்கள், குணாதிசயங்கள் நம்மிடம் இருக்குமே ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் இறை நம்பிக்கையாளர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், கேரண்டி கொடுக்கலாம். அப்போ அந்த கேரண்டி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையில் உள்ள ஒரு மூமினாக நாம் இருக்கிறோமா? நமது செயல்பாடுகள் நல்ல விதமாக இருக்கிறதா? நல்ல விஷயங்களுக்கு நமது ஆர்வங்கள் என்ன, புரிதல் என்ன, நம்மளுடைய சிந்தனை என்ன, நமது பேச்சுகள் என்ன, நமது எண்ணங்கள் என்ன, நமது செயல்பாடுகள் என்ன, இதையெல்லாம் நாம் கவனத்தில் கொண்டோம் என்று சொன்னால் மூமின்கள் வெற்றி பெற்று விட்டனர். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் சாசிஊன், அவர்கள் தமது தொழுகையில் பணிவுடன் இருப்பார்கள். தொழுகை நம்மிடம் எந்த அளவுக்கு இருக்கிறது அல்லாஹ் கவனிக்கிறான். நம்மளுடைய தொழுகை எந்த அளவுக்கு இருக்கிறது? பெரும்பாலான ஒரு தொழுகை பாராமுகமாக இருக்கக்கூடியதற்கு நாம் சாட்சியாக இருக்கிறோம். நமது தொழுகை ஐந்து வேளை தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட ஒரு கடமையாக நமக்கு இருக்கிறது. அந்த தொழுகையில் நாம் எந்த விதமான கவனத்தை செலுத்துகிறோம்? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மறுமையுடைய முதல் கேள்வி என்பது தொழுகை பற்றி தான் இருக்கும். ஒரு மூமினுடைய தொழுகை அதில் சீராக இருக்குமே ஆனால் அவனுடைய எல்லா கேள்விகளும் சீராக ஆக்கப்பட்டு அவன் ஒரு நல்ல நிலையை அடைவதற்கு அது உதவியாக இருக்கும் என்று சொன்ன ஒரு செய்தியை நம்ம கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். தொழுகை நமக்கு மறுமைக்கான மிக சிறந்த ஒரு ஆயுதமாக இருக்கிறது. அந்த மறுமைக்கான முன்னோக்குதலை அளிக்கக்கூடிய அந்த தொழுகையில் நாம் எந்த விதமான கவனத்தில் இருக்கிறோம் என்பதை மூமின்கள் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். சுபு தொழுகை, சுபு தொழுகையில என்ன நிலைமை?
பெரும்பாலானவர்கள் பள்ளி வாசல் கட்டியாச்சு, நல்ல பளிங்கு மாதிரி கற்கள்லாம் வந்து ஒட்டியாச்சு. ஆனால் எத்தனை பேர் தொழ வருகிறோம்? சுபு தொழுகையில இந்த பள்ளிவாசல்ல எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டா, இங்க எத்தனை பேர் வரக்கூடியவர்களாக இருக்கிறீங்க? நீங்க முகலவாசியா இருப்பீங்க. ஜமாத் தொழுகை உங்கள் மீது கடமையாக இருக்கிறது. அந்த ஜமாத் தொழுகையை வந்து ரசூலா சொல்லும் போது தவங்காவது வந்து நீங்க ஜமாத்துல சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அப்பேற்பட்ட இந்த ஜமாத் தொழுகைக்கு, சுபு தொழுகைக்கு எப்படி நம்ம முகம் கொடுக்கிறோம்? பெரும்பாலானவர்கள் சுபு தொழுகைக்கு எந்திரிப்பதே கிடையாது, எந்திரிக்கவே கிடையாது. கேட்டா ஒரு விஷயத்தை சொல்லிவிடுவார்கள், நாங்க தூங்கிவிட்டோம், அயர்ந்து அந்த நேரத்தில் தூங்கிவிட்டோம்னு சொல்லுவாங்க. டெய்லி தூங்குறதுக்கு பேரு கவனமின்மை. அந்த சுபு தொழுகையை வந்து நமக்கு தொழ வேண்டும் என்கின்ற அந்த ஆர்வமும் கவனம் கவனமின்மையும் நமக்கு அதில் ஏற்படுகிறது. அதனால்தான் டெய்லி நம்ம தூங்கிடுறோம். நீங்க அந்த சுபு தொழுகை கவர்மெண்ட்ல ரேஷன் கார்டுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தராங்க காலையில நாலு மணிக்குன்னு சொன்னா, இப்ப கவனமின்மை நமக்கு ஏற்படுமா? ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கும்பலா போயிடுவோம். மிகப்பெரிய ஒரு கும்பல் கியூல முதல் நாள் நைட்ல இருந்தே இருக்கும். ஆனால் நம்ம கடமையாக இருக்கக்கூடிய அந்த தொழுகையை நாம் கவனமின்மையாக பலர் கடந்து விடுகிறோம். சிலர் அதில் பேணுதலாக இருப்பார்கள், பலர் கடந்து விடக்கூடிய ஒரு சூழல் நம்ம பார்க்கிறோம். நம்மளே அதற்கு சாட்சியாக இருக்கிறோம். பல நேரங்கள்ல நம்ம சுப தொழுகையில போய் கலந்து கொள்வது கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம சொல்லிவிடுவோம், நாங்க எந்திரிச்ச பிறகு தொழுகிறோம், எப்ப பார்த்தாலும் எட்டு மணிக்கு தான் தொழுகக்கூடிய ஒரு சூழல் சில பேரிடம் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இது ஒரு கவனமின்மையை நமக்கு வெளிப்படுத்துதா இல்லையா? அதற்கு நாமே சாட்சியாக இருக்கிறோம் இல்லையா? நம்மளே சொல்லிடுவோம், நம்மகிட்ட கவனம் இல்லை, அசந்து தூங்கிடுறேன், ஒன்றரை மணி வரை ரெண்டு மணி வரைக்கும் போனை நோண்டுறது, அப்புறம் தூக்கம் வராம என்ன செய்யும்? அப்ப முன்னக்கூட்டியே நம்ம திட்டமிட்டு அந்த தொழுகைக்கு செல்ல வேண்டும். நம் மீது அது கடமையாக இருக்கிறது என்ற அடிப்படையில் அதை நாம் எதிர்கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அதில் நாம் கவனமோடு இருப்போம். மறுமையில் அதுக்கு நமக்கு பரதை பிரதிபலனை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்போம் என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அவர்கள் வீணானவற்றை புறக்கணிப்பார்கள் என்று சொல்லி காட்டுகிறான். அதாவது வீணான விஷயங்கள், பல விஷயங்கள் நம்மகிட்ட இருக்குது. அதை எப்படி புறக்கணிப்பது என்பது நமக்கு தெரியாது. வாழ்க்கையில வீணான விஷயங்களை பல விஷயங்கள் நம்ம கடந்து செல்கிறோம். அது என்னென்ன நம்ம சொன்னா வீணானதுன்னு சொன்னா பொத்தம் பொதுவாக சொன்னா நமக்கு புரியவும் மாட்டேங்குது. என்னது நம்ம வீணான செய்யறோம், எல்லாம் பலனா தானே செய்யணும், நமக்கு தேவையானதானே செய்யணும் அப்படின்னு நம்ம நினைத்து கொண்டிருப்போம். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் புறம் பேசுதலை பற்றி திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அது என்ன புறம் அப்படின்னு சொன்னா, உன்னுடைய சகோதரனுடைய மாமிசத்தை நீங்க சாப்பிடுவதற்கு ஆசைப்படுகிறீர்களா? அல்லாஹ் கேட்கிறான். உன் சகோதரன் வந்து இறந்து கிடக்கிறான். அந்த இறந்து கிடக்கக்கூடிய அந்த சகோதரனுடைய மாமிசத்தை சாப்பிடுவதற்கு நீங்கள் ஆசைப்படுகிறீர்களா? யாராவது ஆசைப்படுவோமா? அதை சொல்லும் போதே நம்ம வந்து வெறுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இதை இதுக்கு என்ன உதாரணமோ அதுதான் அந்த புறம் பேசுதலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். புறம் பேசுறதுக்கு தான் அல்லாஹ் இந்த உதாரணம் சொல்கிறான் என்று சொன்னால், இதை பேசாதவர்கள் எத்தனை பேரு? ஒவ்வொரு நாளும் நமக்கு மிகப்பெரிய என்டர்டைன்மெண்ட் எதுன்னு சொன்னா அடுத்தவர்களை பற்றி பேசுவது, அடுத்தவர்களுடைய குறையை பேசுவது. நிறைய பேசலாம். அவர் நல்ல தர்மம் செய்யறாரு, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்யட்டும், அவர் தர்மம் செய்யறாரு, எனக்கு காசு இருந்தா அவர் மாதிரி நான் தர்மம் செய்வேன். அல்லாஹ் தூதர் சொல்றாங்களா இல்லையா? நல்ல விஷயங்களுக்கு இரண்டு விஷயங்களுக்கு பொறாமை செய்யுங்க. என்ன இரண்டு விஷயம்? ஒருவர் தர்மம் செய்கிறார், அல்லாஹ் அவருக்கு செல்வம் வழங்கி அந்த செல்வத்தின் மூலமாக அல்லாஹ்வின் பாதையில் அவர் தர்மம் செய்கிறான்னு சொன்னா அதுலேயும், அல்லாஹ் வந்து ஒருத்தருக்கு கல்வியை கொடுத்திருக்கிறான்னு சொன்னா அந்த கல்வி மூலமாக அடைகின்ற அந்த நன்மையிலையும் நீங்க பொறாமை கொள்ளலாம். மார்க்கத்துல நமக்கு அதுல அனுமதி இருக்கு. இதே மாதிரி இருந்தா எனக்கு நானும் நான் தர்மம் செய்திருப்பேனே, இதை செய்வேனே, செய்வோமா இல்லையாங்கிறது ரெண்டாவது. ஏன்னா சில பேர் கையில காசு வந்தா நேற்று என்ன நடந்திருக்கு, நம்ம நேற்று என்ன நினைச்சோம் அப்படின்னு சொல்லி திரும்பி கூட பார்க்க மாட்டோம். ஒன்றும் இல்லாதப்ப பள்ளிவாசல் கட்டணும்னு நினைப்பான். ஆனா கையில காசு வரும்போது நான் அப்படி நினைக்கவே இல்லை அப்படின்னு நினைப்பான். ஏன்னா காசு நம்மளை விட்டு வெளியே போகுதுன்னு சொன்னா அவனுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கும். ஆனா அல்லாஹ்வின் பாதையில் தர்மம் செய்வது என்ன, அதோடைய அளவுகோல் என்ன? அதை நீங்கள் பன்மடங்காக திருப்பி உங்களுக்கு அல்லாஹ் திருப்பி தருவான், பெற்றுக்கொள்வீர்கள். இதுதான் இஸ்லாமிய நிலைப்பாடு. அப்ப அந்த அடிப்படையில் அந்த வீணானவற்றை புறக்கணிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நல்ல விஷயத்துக்கு பாடுபடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், அவர்கள் ஜக்காத்தையும் வழங்குவார்கள். ஜக்காத் வந்து செல்வந்தர்களுக்கு கடமை. எத்தனை செல்வந்தர்கள் வந்து ஜக்காத்தை அந்த கடமையாக நிறைவேற்றுகிறார்கள்? யோசிச்சு பாருங்க. நாங்க ஜக்காத்து கொடுக்குறோம், யாருக்கு கொடுக்குறோம்? வீட்டுக்கு இந்த பூமான் வருவாங்க. பூமான் வந்தா அவங்க ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, பத்து ரூபா இப்படி இப்படி கொடுத்தா அவங்க வாங்கிட்டு வருவாங்க. நிறைய பேர் இதை ஜக்காத்துன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இதுவா ஜக்காத்து? ஜக்காத்து என்பது நமது செல்வங்களில் கணக்கிட்டு அது அல்லாஹ்வின் பாதையில நம்ம தர்மமாக கொடுப்பதுதான் ஜக்காத்து. கணக்கிட்டு கொடுக்கணும். அப்ப கணக்கிட்டு கொடுக்கக்கூடியவர்களாக நம்ம இருக்க வேண்டும். இது ஒரு தகுதியாக சொல்லப்படுகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மேலும் சொல்கிறான், அவர்கள் தனது மனைவியர் அடிமை பெண்கள் தவிர, அடிமை பெண்கள் இப்ப நம்ம நாட்டில் கிடையாது, வேற நாட்டிலே கூட கிடையாது, இப்ப அது ஒழிக்கப்பட்டு விட்டது. மனைவியர்கள் தவிர ஒழிக்கப்பட்டதுனால நம்ம அதை அப்படி எடுத்துக்கொள்ளலாம். தனது கற்பு நெறியை காத்துக் கொள்வார்கள். அப்ப கற்பு நெறி என்பது மிகப்பெரிய ஒரு தகுதியாக இருக்கிறது.
அப்ப நம்மளுடைய தகுதியை இதுல வந்து ரொம்ப கவனமாக கையாள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் உங்கள் பார்வைகளை, அல்லாஹ்வே திருமறை குர்ஆன்ல கூட சொன்னான், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கட்டளையிடக்கூடிய ஒரு செய்தியில் ஒன்று என்னன்னு சொன்னா, உங்க பார்வைகளை நீங்க தாழ்த்துங்க. ஏன்? அனைத்து விதமான தீமைகளுக்கும் என்ன தவறான எண்ணங்களுக்கு தவறான விஷயங்களுக்கும் இந்த பார்வை ஒரு அடிப்படையாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த பார்வையை தாழ்த்துங்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். இதற்கு அப்பால் யார் தவறான வழிகளை தேடுகிறார்களோ அவர்கள் வரம்பு மீறியவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த கற்பு நெறியை காக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தகுதியாக சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். இதுல மூமின்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். தன்னை நம்பி ஒப்படைக்கப்பட்டவற்றையும் தனது வாக்குறுதியையும் பேணிக் கொள்வார்கள். மூமின்களிடம் இருக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பண்பு என்னன்னு சொன்னா, யாராவது ஒரு விஷயத்தை வந்து ஒப்படைச்சாங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து திரும்பி கொடுக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆனா இருக்கிறோமா? யாராவது கடன் கொடுத்துட்டாங்க அல்லது நீங்க கடன் வாங்கிட்டீங்க, கடன் வாங்கிட்டாங்கன்னு சொன்னா கையில பணம் வந்துட்டுன்னு சொன்னா அதை திருப்பி கொடுக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர்? மறுமையில் கடனை பற்றி விசாரணை இருக்கிறது. கடன் கொடுத்தவன் மன்னிக்காதவர் அல்லாஹ் அதை மன்னிக்கவே மாட்டான். அப்ப தகுதி குறைவு இங்கே ஏற்பட்டது, அல்லாஹ்வே சொல்றானே. அப்போ இந்த தகுதி குறைவோடு நம்ம மறுமையில போகணும் என்று சொன்னால் அது வெற்றி என்பது நமக்கு கிடைக்கிறது கஷ்டமாகிவிடும். அப்போ நம்ம அமானிதங்களை, கடன் ஒரு அமானிதம் தானே, அடுத்தவங்ககிட்ட வாங்குறோம், வாங்கணும்னு சொன்னா அதை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உங்கள்கிட்ட நம்பி ஒப்படைக்கிறாங்க யாராவது, இதை வச்சுக்கோங்க நான் அப்புறம் வாங்கிடுறேன்னு சொன்னா அதை அழகிய முறையில் திருப்பி கொடுக்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோமா? சொந்த பந்தங்கள்ல பல்வேறு விதமான குழுக்கள் வாங்கல் இருக்கும். அது பலவீனமானவர்கள் கூட சில நேரங்களில் அவங்களுடைய செல்வம் உங்க கையில மாட்டிக்கொள்ளும். அல்லாஹ்வுக்கு பயந்து அழகிய முறையில் திருப்பி செலுத்தக்கூடியவர்கள், திருப்பி கொடுக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர் இருப்போம்? அப்ப செல்வம் வந்து அடுத்தவங்க அடுத்தவங்க செல்வம் எது, நம்ம செல்வம் எது என்பதை நாம் தெளிவாக கணக்கிட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தவங்க செல்வத்தை அழகிய முறையில் அவர்களிடம் ஒப்படைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு தகுதியாக இருக்கிறது. வாக்குறுதிகளை பேண வேண்டும். பள்ளிவாசலுக்கு பத்தாயிரம் ரூபாய் தராங்க அப்படின்னு சொன்னா அதுல ரெண்டு நிலை இருக்கு. சொல்லும் போது நீங்க ஒரு வசதியா இருப்பீங்க, அதை நம்பி சொல்லியிருப்பீங்க, திடீர்னு உங்கள்கிட்ட இருக்காது, இருக்காதுன்ற நிலை வந்துச்சுன்னு சொன்னா, கஷ்டப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னு சொன்னா, சொன்னா இப்ப என்னால முடியலங்க அப்படின்னு அழகிய முறையில சொல்லக்கூடிய ஒரு வாக்குறுதியும் இருக்கிறது. ஆனால் ஒரு ஒரு லட்ச ரூபாய் பள்ளியாசலுக்கு தரேன், பள்ளியாசலுக்கு கொடுங்க, ஒரு ஏழைகளுக்கு தரேன், இந்த காரியத்துக்கு தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெருமைக்கு சொல்லக்கூடியவர்களும், பின்னாலே அதுக்கு அதை அதுக்கு மாற்று செய்யக்கூடியவங்க வசதியெல்லாம் இருக்கும், கொடுக்கக்கூடிய தகுதி இருப்பாங்க, ஆனா கொடுக்க மனசு வராது, ஏதோ ஒரு ஆர்வத்துல சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி அதில் பேக்க பேக்கடிக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப இதை நீங்க ஏராளமா சந்திக்கலாம். வாக்குறுதிகள் என்பது ரொம்ப முக்கியம். வாக்குறுதி எந்த மாதிரியான வாக்குறுதியாக இருந்தாலும் சரி, கொடுக்கல் வாங்கல் உள்ள வாக்குறுதியாக இருந்தாலும் சரி, அல்லது பிற வாக்குறுதியாக இருந்தாலும் சரி, உங்களால் இயலுமானால் அதை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், அதை பேணிக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் தமது தொழுகையில் பேணுதலாக இருப்பார்கள் என்று சொல்லி திரும்பவும் அதே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இந்த படித்தரங்கள் நம்மிடம் இருந்ததுன்னு சொன்னா அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அவர்களே ஃபிர்தவ்ஸ் என்னும் சொர்க்கத்தை சொந்தமாக்கி கொள்பவர்கள், அவர்கள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல இருபத்தி மூணாவது அத்தியாயம் ஒண்ணுல இருந்து பதினோராவது வசனம் வரைக்கும் நமக்கு சொல்லி காட்டுகிறான். நீங்கள் எடுத்து படியுங்கள், நம்ம சொன்னதை விட அதிக விஷயங்கள் கூட உங்களுக்கு புரியும். அப்போ ஃபிர்தவ்ஸ் என்பது சொர்க்கத்துடைய முதல் படித்தரம். நீங்களும் கேளுங்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வும் சொல்றான், அவர்கள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள் சொல்லி. அதில் நமக்கு அதை நிரந்தரமாக கொண்டு சேர்க்கக்கூடிய காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். தொழுகையை நிறைவேற்றும், வீணானவற்றை புறக்கணிக்க வேண்டும், ஜக்காத்தை கொடுக்க வேண்டும், கற்பு நெறியை பேணிக் கொள்ள வேண்டும், அமானிதங்களை பேணிக் கொள்ள வேண்டும், தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். ரெண்டு வாட்டி அந்த வசனங்கள்ல அல்லாஹ் தொழுகையை பற்றி பேசுகிறான். இதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். மறுமையில் மிக சிறந்த ஒரு நன்மையை பெறக்கூடிய ஒரு கொள்கை என்பது நமக்கு இருக்கிறது. அந்த கொள்கையுடைய விஷயங்களை நாம் பேணாமல் அது மறுமையில் வெற்றி அடையாமல் போச்சுன்னு சொன்னா அது மிகப்பெரிய ஒரு கை சேதம். அப்ப அந்த கொள்கையில் உள்ள அந்த விஷயங்களை பேணி அல்லாஹ்விடம் மிக சிறந்த அந்த நன்மையை, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற அந்த நன்மையை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. இதை முதல்.